ஆ
என்ன ஒரு புண்ணிய சாத்திரமா இது?
நெடுமானூர் புண்ணிய சேத்திரங்க.
நெடுமானூர் கிராமம் இருக்கின்றது.
ஆ ஆ
இந்த கிராமத்துல உள்ள பெரியார் முதல் சிறுவார் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாட்டாந்தாரிகளுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் கோயில் பூசாரிகளுக்கும் தர்மர்களுக்கும் புரட்சி மன்ற தலைவர் உபத்தலைவர் ஆண்டவர்களுக்கும் சத்தியம் ஒன்று சமயம் பதினாறாய் வழங்க முடியும் ஆனே அந்த அம்மனோடி பற்பதமலத்துக்கும் குல தெய்வமா இருக்கப்பட்ட கும்பிடப்பட்ட தெய்வமா இருக்கும்படி ஆனே என்ன சாமி கும்பிட்டாங்க?
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆ அவர்களுக்கும் ஆ ஆ கவனத்திற்கும் ஆ வீரநாரப்பா.
ஆஹ் அப்படி விளக்கமா இருக்கணும்.
எனக்கு தெரியுங்க, ஒரு டைம் சொன்னா தெரியுங்க.
வீரனோடு வீரனோடு பொற்பாதகமலத்துக்கும் நாடகத்து அங்கத்தாருக்கும் உனக்கும் இந்த சிறுவன் சிறுந்தாண்டு வணக்கம்பா.
ஆ வணக்கம்மா.
பெருமையா சத்தியா வைசியா சத்ரான்னு சொல்ல முடியும் ஆனே நான்கு வண்ணத்தார் வந்திருக்க முடியும் ஆனே இப்பேற்பட லட்சுமணாச்சம் இந்த சுவைக்கு முன்பாக தற்பார் வந்தனே.
ஆ ஆ
நான் யாரு, எந்த நாட்செல்வி, எங்கு வாழக்கூடிய விதிவிலக்கம் தெரியுமா?
ஆ உங்க விதிவிலக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வெள்ளிமலை வட்டம்.
ஆ
உங்க சொந்த ஊர் வேங்கோடு.
ஆ என்னது?
வெள்ளிமலை மலை மலையில இருக்குங்கம்மா.
ஆ
வெள்ளிமலை நான் நான் ராஜேந்திர நாடக பேராசிரியர்னு தெரியும்.
அடே அப்பா, அதான் கேட்டேன்.
ஆ மலையிலேருந்து கீழே வந்துருக்கீங்க இந்த நேரத்தில்.
ஆ
கீழே குதிச்சிங்களா பிளேட்டில் வந்தீங்களா?
பிளேட்டில் அப்படியே.
பிளேட்டில் தட்டில் வந்தா பிளேட்டு பிளேட்டு.
ஆ ஆமாம், நல்லா பேசுகிறீங்க நீங்கள்.
சரிங்க. உங்கள் பேர் தான் வெள்ளிமலை ராஜேந்திர நாடக பேராசிரியர்னு தெரியுங்க.
நாடக பேராசிரியர் கிடையாதுப்பா. நம்
ஆ கிடையாது கிடையாது தான்ப்பா எல்லாத்தையும் ஊம்படிச்சுட்டு போயிடுற நீயா.
ஐயோ ஐயோ, ஏங்க உனக்கு எம்மா மரியாதை கொடுக்குறேன் நான்.
ஆ நான்தான் என்ன தப்பாக பேச மாட்டேங்க.
ஆ
நான் ஏதோ ஊங்குற பின்னாடி போகிறாளுங்க சாமி.
ஐயோ ஐயோ,
ஓ ஊம்பு ஆ பிறந்து
அந்த விளக்கம் கிடையாதுப்பா. ஒரு ஆண் மகனா பிறந்து இந்த பெண் வேடம் தரித்து வந்தனே, இதனோட விதிவிலக்கு என்னன்னு தான் கேட்டேன்பா.
ஆ இதனுடைய விதிவிலக்கு சொன்னதாமா தெரியும்.
போட்டியப்பா. இந்த வாங்க உலகம் அல்ல. இந்த வாழ்க்கை உலகம் அல்ல. அம்மா தாங்கு தயவரியா அம்மா ஓமரா சக்தி வந்தேன். மிக வடிவ அழகு என நிபதி உள்ளதோ, மிக வடிவ அழகு என நிபதி உள்ளதோ. அம்மா ஓமரா சக்தி வந்தேன்.
அம்மா ஓம்பரா சக்தி வந்தேன். இங்க வருவது எனக்கு என்ன விபூதியுடனா? அம்மா ஓம்பரா சக்தி வந்தேன். அம்மா ஓம்பரா சக்தி வந்தேன். எப்பா யார் என்று விளக்கம் புரிந்தது?
ஆ நீங்க தான் சத்தியமா பார்வதின்னு தெரிந்து கொண்டங்க.
ஓம்பரா சக்தி, ஓம்பரா சக்தி என்று விளக்கம் அல்லவா?
விளக்கம். சரிங்க.
இந்த உலகமாகப்பட்டது ஒரு கோழி முட்டை வடிவத்தில் இருந்துதான்.
ஆ கோ இப்படி இருங்க.
உருண்டை எப்படின்னா இருக்கும்.
கோழி முட்டை மேலே கூரை அடியில் மொட்டமா.
அப்படி கோழி முட்டை வடிவத்தில் இருந்து ஓம் சத்தம் வந்து ஒரு நாள் வெடித்து கீழோடு பூமியாகவும் மேலோடு ஆகாயமாகவும் இந்த ஆகாயத்துக்கும் பூமிக்கும் சராசந்த உருவத்தோட பிறந்தவள் தான் இந்த ஓம்பரா சக்தி, ஓம்பரா சக்தி
ஆ ஆ ஆகாயம். ஆ ஓம் பராசக்தின்னு தெரிஞ்சுச்சுங்க.
அல்லவா?
ஆ
புல்பூண்டுகள் கிடையாது, மனு மக்கள் கிடையாது, தாவர வைக்கல் கிடையாது, எந்த ஒரு ஜீவ ஜந்திகளும் கிடையாது.
எதுவுமே இல்லை,
இந்த பூமியாகப்பட்டது ஜலமயத்தில் இருந்தது.
தண்ணியும்.
ஆமா, அப்படி இதெல்லாம் விற்பனை செய்ய வேணும்னால் எப்படி பிறந்த?
ஆ ஆ எப்படிங்க?
விருத்த கூந்தல், கோழி முட்டை கண்ணு, கோடாலி பற்கள், அப்பேற்பட்ட அகோர உருவத்தில் பிறந்தவள் தான் இந்த ஓம்பரா சக்தி
விருத்த கூந்தல், கோழி முட்டை கண்ணு, கோடாரி பல்லு, ஓம் பராசக்தி.
அல்லவா?
ஆ
அப்படி பிறந்த உடனே நம்மளுக்கு ஒரு ஆடவர் வேணும்னு சொல்லி மணலெல்லாம் ஒன்றாக கூட்டி ஒரு லிங்கத்தை உண்டு செய்து ஓம் என்று மந்திரத்தை உச்சரித்து இந்த பூமியில போட்டு அடித்த உடனே அம்மா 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 அம்மா
ஆ கூட்டி ஆ உச்சரித்து அம்மா அம்மா அம்மான்னு ஓடி கொண்டு வந்தார். அம்மா அம்மான்னு ஓம் ரீம் என்ற மஞ்ச உச்சரித்த உச்சரித்து அடிச்சு அம்மா அம்மான்னு வந்தாங்க. சிரிக்காதா? ஆ
அம்மா என்று ஓடி வருகிறானே அந்த பிள்ளையார்.
ஆ அந்த பிள்ளை யார் கேக்குற?
ஆமா, அவருக்கு பேர் தான் பிள்ளையார், பிள்ளையார்னு சொல்வார்கள்.
ஆ அவன் இன்னைக்கு பிள்ளையார் ஆயிடுச்சு.
முத முதலாக விநாயகப் பெருமான் ஓடி வந்தார்.
ஆ
சரி, நம்மளுக்கு மகன் ஆகட்டும்னு சொல்லி ஒரு பக்கமா அமர்த்திட்டு இரண்டாவது லிங்கத்தை உண்டு செய்து ஓம் என்று மந்திரத்தை உச்சரித்து இந்த பூமியில போட்டு அடுத்த உடனே தங்கா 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 என்றெல்லாம் ஓடி வந்தார் ஒருவர்.
ஆ ஆ ஆ தங்கா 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 பாப்பான்னு சொல்லிட்டு வர்றாரு.
என்னது தங்கா என்று ஓடி வந்தார்.
ஆ
இந்த பூமியிலே முத முதலாக நாம தானே பிறந்திருக்கிறோம், ஆனா தங்கா என்று ஓடி வருகிறானே,
ஆ ஏன் அக்கான்னு ஓடி வரக்கூடாதா?
அதானே எப்பேற்பட்ட சூதுக்காரனா இருப்பான் அப்படின்னு பார்த்தேன்.
ஆ இருப்பான். ஆ
ஏழு மலையும் கடந்து எட்டாவது மலையில் அமர்ந்து கொண்டிருக்கிறாரே சீனிவாச பெருமாள்.
ஆ பெருமாள் ஸ்ரீநமோ நாராயணமூர்த்தி.
யாரு? நாராயணமூர்த்தி வந்தார்.
ஆ
அவருக்கு எனக்கு அண்ணன் ஆக வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு பக்கம் அமைத்துட்டு மூன்றாவது ரிங்கத்தை ஒன்று செய்து ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்த உடனே இந்த பூமியில போட்டு எடுத்த உடனே பெண்ணே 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 என்றல்லவா ஓடி வந்தார் ஒருவர்.
ஆ அமைச்சிட்டு ஆ ஆ பெண்ணே பெண்ணேன்னு யாரு?
யார் வந்தாங்க?
பரமக்கடவுள் வந்தாரு.
உலகத்தே படியளக்கும்படியான பரம்பொருள் வந்தார்.
சரிங்க.
அப்படி பரம்பொருள் வந்த உடனே பார்த்தாரு.
ஆ
ஆனா நான் பிறக்கும் போதே மூன்று நேத்திரத்தோடல்லவா பிறந்தேன்.
எல்லாத்துக்கும் நானும் எங்கள் அம்மா வயிற்றுலேருந்து போனேன்னா ரெண்டு கண்ணு தான். உனக்கு எப்படி ஒன்று வச்சுட்டு?
எப்பா பிறக்கும் போதே நெத்தில இருக்கும்படியான நேத்திரம் பரம்பொருளை கிட்ட வர விடாம சுட்டளவா எரித்தது.
ஆ ஆ நெருப்பு.
ஆமா, சுட்டெரித்தது.
ஆ ஆ
அண்ணனாகிய மாலாய்க்கண்ணன் பார்த்தார்.
ஆ
சூது மார்க்கமாக தங்கா உன் நெத்தில இருக்க முடியாத நெத்திக்கண்ணை எடுத்து பரம்பொருள் இடத்துல ஒப்படைத்தாதான் பரம்பொருள் உன்னிடம் சேருவாரு அப்படின்னு சொல்லி என் நெத்தியில இருக்க முடியாத நெத்தி கண்களை பிடுங்கி பரம்பொருள் நெத்தியில அல்லவா ஒப்படைத்தேன்.
சேருவார். ஆ ஒப்படைச்சிட்டீங்க.
ஆமா, அப்படி ஒப்படைத்த உடனே என் நெத்தியில இருந்த அளவா தாரதாரியா தாரதாரி அளவா
ஆ அப்படியே நிறைய ரத்தம் தாறு தாரே வருது
வந்து கொண்டிருந்தது. என்ன வந்துச்சா?
ரத்தம்.
அப்படி வந்த உடனே இந்த மண் எடுத்து வச்ச உடனே அந்த ரத்தமாலாம் எப்படி இருக்கு ரத்தம்?
அப்படியே ரத்தம் செவப்பா மாறி. ஆ
அதெல்லாம் செவப்பா மாறி எனக்கு குங்குமக்காரி என்றல்லவா ஒரு பேர்.
குங்குமக்காரி.
ஆமா, அன்னைக்கு இந்த வடு மறைக்கிறதுக்கு வச்சப்பட்டுதான் பெண்களெல்லாம் நெத்தியில பொட்டு வைக்கிற காரணம்.
ஆ அதை இன்னைக்கு பொம்பளைக்கெல்லாம் இந்த இடத்துல ஒரு வடு. ஆ உனக்கு இந்த இடத்துல மண்டை தான் வந்தாலும் பொம்பளைக்கெல்லாம் வடு இருக்குதா?
பெண்களெல்லாம் பொட்டு வைக்கிற காரணம், குங்குமம் வைக்கிற காரணம் இந்த உமா பார்வதியால தான்.
ஆ குங்குமம். ஆ உங்க ஒன்னையால் தான் மட்டும்.
ஆமா.
இப்போலாம் எங்கே அந்த குங்குமம்?
ஆ
இப்போலாம் பத்து ரூபா ஸ்டிக்கர் போட்டு வாங்கினா அப்படியே எவ்வளோ போனால் மடியில் வச்சுட்டு இப்படி ஓட்டுறது இப்படி ஓட்டுறது அதெல்லாம் முடிஞ்சிருச்சு காலம்.
ஆ ஐயோ ஐயோ ஆ
குங்குமம் வைக்கிற வேலைலாம் அப்போ. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ஐயோங்க.
இப்போலாம் பெரிய பெரிய ரவுண்டு போட்டு வருது.
ஆ
ஆ ஒரு அந்த ஆய வச்சிருது பாரு, குங்குமம் வச்சிருதா எத்த சோடு போட்டு வச்சிருக்கா.
ஆ இல்லை எல்லாம் ஸ்டிக்கர் பொட்டு.
ஆமாம்.
அப்படி மாறினாலும் ஆனா நெத்தியில வைக்கிற பொட்டு மாறிச்சா
ஆ மாற கிடையாது. ஆ நல்லா ஊக்கமாக பேசுகிற.
இல்லவா?
ஆ
அப்படி பிறந்த உடனே அப்ப அந்த பிறவியில் பரம்பொருளோடு நான் மூத்தவள்.
ஆ நீ வந்து அதிகமாக அக்கா மாதிரி.
ஆமா, ஒரு பெண்ணாக பிறந்தால் அந்த பெண்ணுக்கு மூத்தவர் தான் திருமணம் செய் இளையவர் தான் மூத்தவர் தான் திருமணம் செய்யணும் தவிர ஆனா இளையவரை திருமணம் செய்யக்கூடாது.
ஆ ஆ ஆ ஒரு ஆண் மகன்.
ஒரு ஆண்மகன்.
ஆ ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் என்ன, பெண்ணு ஒரு வயசு சின்னதாக இருக்கணும், ஆண் ஒரு வயசு பெருசாக இருக்கணும்.
ஆனா மூத்தவள ஆமா இருக்கணும்.
ஆ
அந்த பிறவியில் நான் மூத்தவள், பரம்பொருள் இளையவர்
சின்ன ஆள்.
அல்லவா?
ஆ
அப்படி பார்த்தாரு. ஆனா இந்த உமானவள் நம்மளுக்கு மூத்த பிறந்து விட்டாளே.
ஆ மூத்தவளா இருக்கிறா.
ஆனா மூத்தவளை திருமணம் செய்தா என்ன சொல்லுங்க?
திருமணம் செய்தா நீ வாடாம்பா போடாம்பா வம்பு கட்ட வேலை வாடாம்பா.
வாடினா வாடான்பா.
ஏன்னு கேட்டால் நான் உன்னோட ஒரு வயசு பெரிய பிள்ளைம்பா, அது சங்கடமாயிப்படும்.
ஆமா, ஒரு ஆண் மகனுக்கு அடங்க மாட்டார்கள் மூத்தவளை திருமணம் செய்தா.
ஆமாங்க.
இந்த உலகத்துல யாரையும் ஒரு பெரிய பொண்ணை போய் ஒரு
சின்ன ஆளை கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
இளையவருக்கு திருமணம் செய்ய மாட்டார்கள்.
ஆ
அந்த பெண்ணு இளையவளா இருக்க வேண்டும், ஆண் மகன் மூத்தவனா இருக்க வேண்டும்.
ஆ
அப்படிதான் திருமணம் செய்யறாங்களா இல்ல எப்படி செய்யறாங்க?
திருமணம் அதெல்லாம் அப்போ.
ஆ
இப்பெல்லாம் எந்த பொண்ணு பெருசாட்டும் சின்னதாக நம்மளுக்கு தேவை பொண்ணுன்னு பள்ளிக்கூடம் போகிறச்சாலும் ஈத்துட்டு போயிடுறாங்க.
ஆ ஐயோ அம்மா.
ஈத்துட்டு போகிறோன்னா பொண்ணு மூத்த பொண்ணை பார்க்குறான், பொண்ணு கிடைச்சதா போதும் போகிற வை பாப்புன்ட்டு போகிறாங்க.
ஆ அப்படி திருமணம் செய்து அந்த குடும்பம் எப்படி இருக்கும்?
அந்த குடும்பம் நல்லா தான் இருக்குது.
ஆ
பத்து பொறுத்தும் பார்த்து ஊர் ஊரா பொண்ணு கலைஞ்சு பந்திரையில போட்டு வைக்கிற குடும்பம் தான் பிச்சுட்டு ஓடுது.
ஆ ஐயோ அம்மா,
ஈத்துட்டு போகிறவங்க காலப்பெல்லாம் நல்லா இருக்கான்.
ஐயோ
அப்புறம் என்ன
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க
ஏங்க உண்மைங்க இந்த நாட்டில் எங்க நடந்தா இல்லைங்க?
நீங்க? ரொம்ப
சத்தியமா நூற்றுக்கு நூ நூற்று நூறு பர்சன்ட்டுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் இது உண்மை.
ஏங்க உங்களுக்கு சாவே கிடையாதுங்க.
ஆ
போன கொரோனாவிலே நீ சாக வேண்டிய ஆளு.
போயா எனக்கு என்ன கொரோனா டீப் நோவு பிடிச்சி கொரோனாவா?
ஆனா அறிவே ஆதாரமா பேசுறதுனாலதான் அந்த பிடிக்கு வந்து எம்மனே கொஞ்சம் தள்ளி போயிட்டான் நாட்டங்குது.
ஆ ஆ பிடிக்க வந்த எம்மனே நானு ஆட்டுக்காரன் பதினாறு பேர்த்து கொண்டு போய் குயில் வச்சுப்புட்டு கடைசியாக தான் நான் வருவேன் உங்களுக்கு பின்னாடி.
ஆ ஐயோ அம்மா.
அங்கே வந்து என்ன பண்ணா சும்மா இருக்கக்கூடாது.
ஆ
அங்கே போய் செட்டு வாத்தியாருனா சாவடிச்சு கூப்பிட்டு போயிட்டு சுருக்காட்டில் நம்மளாம் ஆட்டம் ஆடணும்.
ஆ ஐயோ அங்க பாக்குற ஆள் யாரு?
ஆமாம், பார்க்குற ஆள் நம்மளுக்கு முன்னே எத்தனை பேர் செத்துருப்பாங்க, அவங்கள எழுப்பி உட்கார வச்சுக்கணும்.
ஆ
இந்த மாதிரி நாம மட்டும் ஆடணும்.
ஆ ஓ
அடி ஈக்கிற அடியில் எல்லாம் திரும்பி குயில் ஓடணும்.
என்னங்க இப்படி பேசுறீங்க நீங்க?
ஆமாங்க உண்மை.
அல்லவா அந்த பிறவியில் நான் மூத்தவளா இருந்து அண்ணனாகிய மாலாய் கண்ணன் சொச்சினால பரமுள்ள இடத்துல நான் கொடுத்த நெத்தி கண்ணால் என்னை சுட்டல்வா பஸ்மாகல்வா எரித்தார்.
ஆ இருந்து ஆ திருப்பி ஒன்னே எரித்து விட்டார்.
எரித்து விட்டார்.
ஆ
எரித்த உடனே அந்த பிறவி அதோடு முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
இரண்டாவது பிறவி எங்க பிறந்தான் தெரியுமா?
எங்க
ஒடேப்பா அந்த முக்கண்ண தனக்கு தேவி அந்த மூசைக்கான இந்த மாதா அந்த முக்கண்ண தனக்கு தேவி அந்த மூசைக்கான இந்த மாதா நீங்க தக்க மிட்டா நீ வந்த நீதோ தக்க மிட்டா நான் தாத்தா. ஏய்
ஓடு ஓடு ஓடு.
ஏய் பஞ்சா, இரண்டாவது பிரிவு எங்க பிறக்கிறேன்?
அம்மா எங்கம்மா?
தக்கனுக்கும் தரனுக்கும் ஐம்பத்தி ஓராவது புள்ளியாக தாத்தாங்கனையா பிறந்தேன்.
ஆ ஆ ஆ தாச்சாங்கனியா பிறந்தீங்கள்.
ஆமா, தாத்தாங்கனையா பிறந்த உடனே நம்மளுக்கு மனைவியாக வேண்டுவல் தாச்சாங்கனையா பிறந்திருக்கிறார் என்று பரம்பொருள் வருவது, என்னை பார்க்கறது போறது அப்படியே இருந்தார்.
உண்மைம்மா. ஆ ஆ பார்க்கறது போகிறது உண்மைம்மா.
அப்படியே இருந்த உடனே ஒரு நாள் என்ன திருட்டுத்தனமா சிறியல்ல எடுத்து சென்றார்.
ஆ ஓ, திருட்டுத்தனமாக எழுதிட்டு போயிட்டாரு.
ஆமா, அன்னைக்கு அந்த பரம்பொருளும் இந்த அம்மாவும் திருட்டுத்தனமா போனதுனாலதான் இன்னைக்கு மானிட மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க?
உண்மைம்மா. ஆ ஆமாம்மா. பக்கத்து வீட்டுக்காரன் பின்னாடி வர சொல்லி இழுத்துட்டு போயிடுறாம்மா. நீ திருட்டுப்படியா பொண்ணு இழுத்துட்டு போகிறதால உங்களால தான் அந்த வேலையே.
அன்னைக்கு அந்த கடவுளே திருட்டுத்தனமா இழுத்துட்டு போனாராம்.
ஆமாம்மா, உண்மை.
அப்படி திருட்டுத்தனமா போன உடனே என் தங்க தந்தையாருக்கு முடியான தக்கனுக்கும் என் தாயாருக்கு முடியான தரணிக்கும் கோபம் அகோரமாக வந்து விட்டது.
ஆ தக்கனுக்கும் தரணிக்கும் கோபம் அதிகமாக ஆகிவிட்டது.
எதுக்கான இந்த ஆண்டி பரமே நம்ம மகளாகிய தாச்சங்கனை திருட்டுத்தன்மை கூட்டு போயிட்டானே அப்படின்னு அப்படின்னு கோபம் அதிகமான உடனே சில காலம் கழித்து எனக்கு கைலாய நோக்கி எனக்கு சீர்வரிசை நடந்து கொண்டிருக்கிறது.
பரம கூட்டு போயிட்டானே. உண்மைம்மா. ஆ ஆ ஆ ஆ
என்ன வருஷம்?
சீர்வரிசை அப்படியே அப்படியே தட்டு தட்டு தட்டா சீரு போகுது.
நொண்டி வராங்க.
ஆ ஒரு ஆசையா
நொண்டி
சொல்லுமா. உங்களுக்கு சீ சீர்வரிசை.
என்ன வந்தது?
அம்மா, திருட்டு பிள்ளை போனவங்க சீர்வரிசை வரும்.
அன்னைக்கு எனக்கு வந்த சீர்வரிசை தான் இன்னைக்கு மாநில மக்களெல்லாம் திருட்டுப்படியா போயிட்டாலும் ஏதோ கோபமா இருப்பாங்க.
வருஷம் இன்றைக்கு. ஆ போயிட்டாலும் இருப்பாங்க.
கோபமா இருந்த உடனே சில காலம் ஆன உடனே ஒரு ஒரு குழந்தை பிறக்கும்.
உடனே ஆன ஆ பிறக்கும்.
ஆனா பெண்ணா பிறந்தாலும் என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளையோட பேர பிள்ளை வசதி,
ஏதோ பிறக்குது இருந்தாலும் ஆ ஒசதி. ஆமாம்மா, பெத்த பிள்ளையோட ஆ ஒசதி.
பேர பிள்ளை அப்படின்னு சொல்லி அவளுக்கு சேர வேண்டிய சீர்வரிசை செய்ய வேணும் என்று செய்கிறாங்க.
ஆமாம், சீர்வரிசை. ஆஹா, சரிதான்
அன்னைக்கு எனக்கு கைலாய நோக்கி சீர்வரிசை வந்து கொண்டிருந்தது.
வந்தது.
வந்த உடனே என் பதியாயு மன்னவராக இருக்கும்படியான பரம்பொருள் வெள்ளி சமாதானத்தில் அமர்ந்திருந்தார்.
ஆ பரம்பொருள் அமர்ந்திருந்தார்.
அவருக்கு விஞ்ஞாமரதம் அல்லவா வீசிக் கொண்டிருந்தேன்.
ஆ வீசனே உண்மைதான்.
வீசிக் கொண்டிருந்த உடனே வந்தீங்கள வாய் என்றளவு அழைப்பு அழ கொடுக்க கிடையாது.
ஆமாம், ஆக கொடுக்கணுமா
அந்த பரம்பொருளை கூப்பிடுவாரு நான் இருந்து விட்டேன்.
நீங்க?
இல்ல இந்த உமா கூப்பிடுவாருன்னு அவர் இருந்துட்டாரு.
ஆ அவரு அவர் இருந்துவிட்டார்.
ஆனா கூப்பிடாத காரணத்தினால எதுக்கானவன் இந்த ஆண்டி பரமே ஒரு மாமனார் மாமியார் வந்து இருக்கிறான்னு சொல்லி ஒரு மரியாதை கொடுக்காத
ஆஹா, ஆண்டி பையன் வந்திருக்கிறான்னு சொல்லு, கொடுக்கணுமே.
கொடுக்காத இருக்கிறானே, எதுக்கானவன் இந்த ஆண்டி பரமே அப்படின்னு சொல்லி எப்படி ஆசை இந்த ஆண்டி பரமன் சாவ வேண்டும், தாத்தாங்கனை தாலி அற வேண்டும் என்றார்
ஆஹா, ஆமாம்மா. ஆ சாவ வேண்டும். ஆ அருக கடவுது தாத்தாங்கி தாலி அருக கடவுது.
இந்த அப்படின்னு பார்த்தாரு.
ஆ ஆ தக்கன் ஆ யாகத்தை செய்தார்.
தந்தையாருக்கு தக்கன் பெருதொரு யாகம் செய்தார். எப்படி?
எப்படி?
தக்கன் வாழ்க, ஆண்டி பரமன் ஒழிக
ஆ ஒழிக ஒழிக, தக்கன் வாழ்க, ஆண்டி பரன் ஒழிக. லல்லா
அப்படி யாகம் நடந்து கொண்டே இருக்குது.
காந்தி. ஆ
செய்யும்படியான யாகம் கைலாயமே பத்தி எரிமுடியளவா நடந்து கொண்டிருக்குது.
பத்து எரிகிறதுமா? ஆமாம்மா.
சுவாமி கடவுளே, எனக்கு விடியழைத்தால் நான் செய்ய முடியாத தந்தையான செய்ய முடியாத யாகத்தை நிறுத்தி வருகிறேன்.
கடவுளே. ஆ. வருகிறேன்.